பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. மல்லி, முல்லை இந்த ரெண்டு செடிகளையும் அதிகமாக தாக்கக்கூடிய எரியோபைட் மைட் அப்படிங்கிற ஒரு வகையான சிலந்தி வகைகளை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு இன்னைக்கு பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகலாம். மல்லி, முல்லை இந்த ரெண்டு செடிகளினுடைய இலைகளை பார்த்தீங்கன்னாவே சில இடங்கள்ல தெரியும், வெள்ளை வெள்ளையாக புருடு புருடா மேலே வந்து பஞ்சு மாதிரி தூக்கிட்டு தூக்கிட்டு இருக்கும். இது எதனால் வருது அப்படின்னா இரியோபைட் மைட் அப்படிங்கிற ஒரு வகையான சிலந்திகள் வந்து அந்த இலைகள் மேலே கோந்துட்டு அப்படியே சுரண்டி சுரண்டி அப்படியே பிசுறு பிசுறாக எடுத்து விடுறதுனால அந்த பச்சையங்களும் அதுலேருந்து விலகி போயிடும். அதே சமயத்தில் வெள்ளை வெள்ளையாக புருடு புருடா மேலே வர ஆரம்பிக்கிறதுனால விளைச்சல் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும். நாளடைவில் இந்த இலைகள் வந்து உதிர்ந்து போயிடும். அதனால் ஒளிச்சேர்க்கை நடக்காமல் நம்மளுக்கு விளைச்சல் ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும். இந்த எரியோபைட் மைட் சிலந்தி புருடு புருடா வர ஆரம்பிச்சிருச்சுன்னா வெர்டிசிலியம் லக்கானி பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லியும், மெட்டாரிசியம்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லியும், ஐம்பது கிராம் ஒரு டேங்குக்கு சர்க்கரையும் கலந்து காலையில் அல்லது சாயந்தரமாக இலையினுடைய மேல் பகுதி அடிப்பகுதி ரெண்டு பகுதிக்குமே நனையிற மாதிரி அடிச்சுட்டு, இப்போ ஒன்று அடிக்கிறீங்க, அடுத்த ஒரு ஏழு நாளில் மறுபடியும் அதே டோஸ் கொடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டோஸில் எரியோபைட் மைட் சிலந்திகள் எல்லாமே சுத்தமாக அகற்றப்பட்டுடும். உங்கள் இலைகள் பாதிக்கப்படாமல் மல்லிகைப்பூ ரொம்ப அற்புதமாக வர்றதுக்கு இது வந்து உதவிகரமாக இருக்கும். இன்னொரு முறை சொல்கிறேன், வெர்டிசிலியம் லக்கானி மெட்டாரேசியம் இந்த ரெண்டு காம்பினேஷனும் கொடுத்தீங்கன்னா தான் இந்த சிலந்திக்கு கேட்கும். எங்கே கிடைச்சாலும் நீங்கள் அங்கே வாங்கி பயன்படுத்தி பலனை அடைய வேணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.